பிடிங்கி கொண்டு போயில்லையா? ஏன் நல்ல அந்த இடையிடையே சிவப்பு சிவப்பாக இருக்கு. பச்சைக்கு சிவப்பு வந்து நல்லா பார்க்க நேரில் பார்க்க நல்லா இருக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கு உச்சி பிள்ளையாருண்டு. அதே மாதிரி இங்கேயும் கொண்டு போட்டிருக்கு. ஸ்ரீ சாஸ்தபீடம், கபிலன் ஃபவுண்டேஷன், canada. பெரிய கருப்பன். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சாமி, எல்லா சாமியும் இருக்கு போல கிட்டத்தட்ட. மாடியும் இருக்கு. என்ன இஞ்சு எப்படி கட்டிருக்கு பார்த்தீங்களா? ஆனால் நான் பார்த்த கோயிலுக்கே வித்தியாசமான கோயில். என்ன அமைப்பு, அந்த இடங்கள் அமைவிடங்கள்லாம் வித்தியாசமாக இருக்கு. நோய் தொற்று பிடிச்சா டக்குன்னு பரவிடுங்க. ஆனால் அதுக்குள்ள ஏதாவது அறுவடை செய்திருப்பீங்க. ஒன்றும் இல்லை. நீங்க பாம்பு பார்க்க போறீங்களா?
இல்ல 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 இல்ல.
நாங்க பாம்பு பார்க்க போறோம். காட்டுறேன் உங்களுக்கு, பயப்படாம வாங்க, ஒருக்கா வாங்க. பெரிய ஒரு மரம் வந்து அகலத்தை பாருங்க. எத்தனை வயசு இருக்கும் இதுக்கு? நூற்றுக்கணக்கு மேல இருக்கும். இப்போ அங்கே வெளிநாடுக்காரர் இதுக்கு விரும்புற வேண்டிய ஒரு ஆள் இல்லை. நான் பாம்பு பார்த்து, நான் பாம்பு அங்க அந்த கோயில்ல. வணக்கம் என் மக்கள், இன்றைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்டா? என்ன பார்க்க போறோம்?
வயல் வாக்கம்.
ஏன் வயல் நீங்க பார்க்க வாரீங்க?
அவ துணைக்கு வந்தேன்.
அவா வாரெல்லாம் நியாயம் இருக்கு. சரி, canada ல இருந்து வந்து வாங்க வயல்.
நானும் முந்தி வாரேன், நான் வயல் வாங்க நான் விருப்பம்.
சரி, அதான் அவா கன வருஷத்துக்கு அப்புறம் வாரீங்க. என்ன canada வில வயல் இருக்கா?
இருக்கு.
இருக்கு.
ஆ, போய் பார்க்கறல
போய் பாக்குறேன் நீங்களோ?
டைம் இல்லை.
போயேக்க தெரியும்.
சரி, கடைசி எப்ப வயல் பார்த்து நீங்க இலங்கைக்கு வேற முதல்?
லாஸ்ட் சம்மர் பார்த்தேன்.
அங்க canada வில இப்படி வேற மேல அது எப்படி இருக்கும்?
ஆ, அது வேற மாதிரி.
இது வேற மாதிரி இருக்கும். எது நல்லா இருக்கும்னு நீங்க சொல்லணும்னு பார்த்து. சரிதான். நீங்க என்னது வந்த நீங்க பாத்தும் பக்கத்துல இருந்து வந்து
ம்.
நான் வாரேன், நான் முந்தி இப்ப கனகாலம் வரையில பாக்குறேன்.
ஏன் வார நீங்க வயலுக்கு வர்றதுக்கு நோக்கம்?
நான் காத்தோட்டம்
நானும் பார்த்தேன் தான் நியூ வயலுக்கு.
ஏ சும்மா அடிச்சு விடுறேன்.
சும்மா அடிக்கிற இல்லைன்னுட்டான்.
அதாவது பாத்தீங்கன்னா பொதுவா என்ன எனக்கு வெளிநாட்டுக்கார கோல் பண்ணி கதைக்கிறது வயல் வீடியோ கூட போட சொல்லி. ஏன்னா தாங்களுக்கு பார்க்கவே நல்லா இருக்கும். அங்கெல்லாம் கட்டடம் கட்டமா பார்த்துட்டு வயல் பார்க்க நல்லா இருக்குமா, மற்ற பழைய ஞாபகங்கள் வருமானு சொல்லி இருக்கிறது.
ம்
அந்த டிவிக்குள்ளால குளிர்மையா இருக்கும் வயலை
ம்.
காத்தடிக்கும் டிவியில வயல் காத்தடிக்கும்.
நல்லா.
அதாவது பார்த்தீங்கன்னா வயல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம். இன்றைக்கு அந்த ஆசை நிறைவேற போகுது என்ன?
ம்.
ரைட்டு, அதை தான் பார்க்க போகிறோம். இது வடலிடுப்பு தானே?
ஓ.
அதாவது நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ, தனி வீடியோ போட்டிருந்தோம் நாங்கள். அதை வந்து இன்றைக்கு நீங்கள் சுற்றி பார்க்க போகிறீங்க. உங்களோட சேர்ந்து நாங்களும் சுற்றி பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு விஷயம், எங்களோட பழைய காணி இதுக்கு கிடக்கு, அது நீங்கள் தான் இனம் காட்ட போறீங்களா எதுண்டு?
ம் ம் ம்
சரிதானே?
தெரியுமா?
தெரியுமா ஷோரா? ஓரளவு தெரியும்.
ம்.
பார்ப்போம் சரியா காட்டுறோம் இல்லையோ. ஏன்னா எனக்கு முடியும் தெரியாது. சரி, மறக்காம வீடியோக்கு போகிறது முதல் jaffna thanush சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இல்லை ரெண்டு சைட் வயல் இல்லை கிடக்கு. அதில் எங்காலி சைடு எங்கடா காணி? இஞ்சாலி சைட்டா? ஷுவர் 100%. Right, okay. எத்தனை ஏக்கர்? சரி, எத்தனை பிறப்பு? ஏக்கர் கணக்கில் இல்லை, 30 பிறப்பு வயல் காணி இதுக்கு இருந்ததாம் இருந்தது. இப்போ அங்க வித்தாச்சு, சூழ்நிலை காரணமாக வித்தாச்சா? வீடு கட்டின இஞ்சு இது என்ன கண்டு சொல்லுங்க பாப்போம். கத்தரிக்காய் பிடிங்க கொண்டு போயில்லையா? ஏன் அந்த தொழில் இல்லையா? அதுக்கு என்ன அடுத்தவங்க காணிக்க அப்படிங்கன்னா டேஸ்ட்னு சொல்றது இல்லை. இது தெரிஞ்சாக்கல்ல காணியா தான் இருக்கும், ஊர்க்காரட்டியா தான் இருக்கும்,
வீடியோ பாக்குறவையா?
இருக்கலாம். அந்த காணியாட்டி என்ன தெரியும். இதுக்கான் சூரியாந்தி தோட்டம் அதாவது ஃபுல்லா எல்லாம் எடுத்து அறுவடை செஞ்சு அழிச்சாச்சு. தூரத்துல தெரியுதல்லோ, அது என்ன கோயில் சொல்லுங்க பாப்போம். வடிவா கண்டுபிடிங்க, நீங்க சொல்லக்கூடாது. எங்கட ஊருக்கான் இருக்கு அந்த கோயில், அது தெரிஞ்சிருக்கு. நான் வேற. அதுதான் நான் வீடியோல எல்லாம் வடிவா காட்டி இது அந்த கோயில் எல்லாம் சொன்னேன். நீங்க வடிவா பாக்க. சரி சரி, எங்கட காணிக்க நீங்க போங்க குத்துமா எதுன்னு பாப்போம். எது எங்கட காணி? இதா எங்கட காணி இல்ல, எங்கட பழைய காணி. பிறகு 36 சண்டைக்கு வந்துடும். இதானா ஷுவர்? சரி, இதுல எவ்வளவு இப்ப இதுல எந்த தொடங்குது? இதுல எங்க தொடங்கினா மரமா? அது மட்டும் அது வரைக்கும் இஞ்சால இது வரைக்குமா? எங்க கண்ட எனக்கு வடிவா தெரியாது, எவ்வளவு எல்லாம் தெரியாது. அப்பா குட்டியா தான் தெரியும். அதுண்டு.
இந்த பத்தடி மிளகாய்.
இதுகும் இதுகும். 31 வரம். இந்த இதுல நம்ம உழுது இருக்கு. இஞ்சால சைடு இஞ்சால சைடுலாம் அல்ல தூரத்துல சோளம் போடும் அந்த. இது என்ன சொல்லுங்க பாப்போம்?
சரி, பழுதா போச்சு.
சோறா? கத்தரி தானோ?
பழுதா போச்சு.
ஓ, எல்லாம் இது ஆயிட்டு. ஆனா ஏற்கனவே ஒன்று அறுவடை செய்திருப்பேன் முடியல, அதுக்கப்புறம் வந்தது போயிருக்கும். இது என்ன சொல்லுங்க பாப்போம்? அதில் காய்ச்சிருக்கேன். அந்த அது அங்க சிவ பழுத்துட்டு மிளக இந்த தொங்கல் மற்ற அந்த கலர் இதில் ஃபுல்லாக கறி மிளகாய். ஆனா இதுவும் இந்த பழுதாகி கொண்டு வருதுங்க, அழுகிட்டு வருது. அப்படி நேரா போனீங்களாண்டா மேலே போகலாம், கீழே போய் மேலே போகலாம். இந்தா இதை பாருங்க, நேரா போனா கீழே போய் மேலே போகலாம். நாங்க ஒரு மீன் பிடிச்சு நாங்களே இந்த கிணறு வீடியோ போட்டாங்க. அந்த கிணறு என்ன அதுக்கு இங்க இதுல இருந்தா மரவள்ளிக்கிழங்கு வச்சிருக்கு ஒரு பாதையிலையும். என்ன என்ன புறம் இருக்கிறீங்க? மலைக்கு பழுதா போச்சோ? இது ஒரு ஹைபிரிட் இன மிளகை. இஞ்சால விலை துவக்கம் வர்றது. இந்த இடையிடையே மரவள்ளிக்கிழங்கு வச்சுக்கு.
இந்த ஐயப்பன் கோயில் அடிக்க போட்டு வருவோமோ பார்த்துட்டு. நான் ஒரு காலம் பார்க்கல, அந்த தூரத்துல இருக்கு. அது என்ன கோயில் சொல்லுங்க பாப்போம்.
எது
அந்த நேர தெரிகிறது அந்த மரத்தடியில.
சரியாம்பிரான் வயல் இல்ல, வயல் வயல் செய்யறாங்க.
அவ சொல்றதை கேட்டு நீங்க சொல்றீங்க. பெரியதான் பிரான். இதுல எல்லாம் மாடுகள் கட்டி இருக்குங்க. உள்ள சன நல்ல வடிவா இருக்குது. என்ன நல்ல டைம் கொண்டு வந்து நாங்க வந்த டைம் பார்த்தீங்கன்னா நல்ல கூலாக இருக்குது. அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் இப்போதைக்கு நல்ல கிளைமேட் ஒன்று போய் கொண்டிருக்கு. அதால உண்மையிலேயே நல்லா இருக்கு இந்த இடத்த நிற்கிறது. அப்படி இஞ்சால தான் அந்த வெயில் குறைஞ்ச நேரங்கள்லாம் நிறைய பேர் வந்து அறுவடைகள் எல்லாம் செய்து கொண்டிருப்பினோம். தூரத்தில் பார்த்தீங்கன்னா போயிட்டு நம்ம வலிக்கிட்டு இந்த இதில் பாருங்க, இந்த மிளகாய் கண்ணில் செழிச்சு வளர்ந்துருக்குது. பார்க்கவே ஆசையாக இருக்குது. இந்த நல்ல அந்த இடையிடையே சிவப்பு சிவப்பாக இருக்குது. பச்சைக்கு சிவப்பு வந்து நல்லா பார்க்க நேரில் பார்க்க இன்னும் நல்லா இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் அதில் உண்மையான அழகு தெரியும். நிறைய வெளிநாட்டுக்காரர் இருப்பீங்க, பார்க்கறதுக்கு ஆசையாக இருப்பீங்க. இங்கே வந்தீங்கன்னா, யாழ்ப்பாணம் வந்தீங்கன்னா, ஊர்களுக்கு வந்தீங்கன்னா நிறைய வயல்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு பின்னேற டைம் வரணும். இப்போ மத்தியான டைமோ விடிய டைம் கூட நீங்கள் வர மாட்டீங்க. வந்தாலும் டக்கு டக்குன்னு வெயில் வந்துடும். ஒரு 5:30 5:45 வந்தீங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருக்கும். இந்த சூரியனும் மறையும் இஞ்சால சட்டப்படி இருக்கும் பார்க்க, வெயிலும் இருக்காத, நல்ல கூலாக காத்தடிக்க உண்மையிலேயே பார்க்க நல்ல ஒரு ஆசையாக இருக்கும் வயலை பார்க்க. இந்த இதுதான் பார்த்தீங்கன்னா நான் தூரத்தில் காட்டினேனே அதே கோயில், ஐயப்பன் கோயில். மேலே மாடி கட்டப்பட்டு ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட எங்கிட்ட ஊரில் இப்போ கிட்டடியில் கட்டின கோயிலில் இதுவும் உண்டு. வாசல் ஐயப்பன் சரணம் ஒன்று போட்டிருக்குது. கூடுதலாக அந்த ஐயப்பன் விரத காலங்களை வந்து நிறைய பேர் இந்த கோயில் பக்கம் வருவின. வந்து இதில் இந்த கத்தரியை பாருங்க, ஃபுல்லாக நோய். இந்த அதன் கலரே ஒரு ப்ரௌன் கலருக்கு வந்துட்டு ஃபுல்லாக அந்த பூச்சியோ இதோ அடிச்சுஞ்சு அதில் பாருங்க அந்த கத்தரிக்காய் அழுகி கிடக்கு. ஃபுல்லாக காய் விட்டாச்சு நினைக்கிறேன். இந்த ஃபுல்லாக அதுக்கு நோய் தொட்டு அடித்து ஃபுல்லாக பழுதாயிட்டு. இந்த ஒரு கிடக்கு கிடக்கு. என்ன இது பழைய காலத்து கிணறு, ஆனால் மூடு போட்டுட்டு கோயிலுக்கு பார்த்து நிற்கிறா. காணிக்கை கருப்பிடம் நடக்கு தகவல் நான் போட்டுக்கிறாங்க. பூசை நேரமும் நித்திய வழிபாடும் இந்த இதில் போட்டிருக்குஞ்சு. 6:30 தொடக்கம் 7 மணி வரை விடிய, மாலை 7 மணி முதல் 7:30 கண்டு போட்டிருக்கு. வெள்ளிக்கிழமையில விசேட பூசை. இதில் உச்சி பிள்ளையார், மருத மலையான். உச்சி பிள்ளையார்னு இந்தியாவில் இருக்கு தெரியுமா? திருச்சியில் உச்சி பிள்ளையார். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கு உச்சி பிள்ளையாருண்டு. அதே மாதிரி இங்கேயும் கொண்டு போட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் இல்லை நீங்கள்? I am also first time. பார்த்துருக்குறோம் தூரம் தானே, உள்ளுக்க வந்தது இல்லை. கிட்டடியில் எனக்கு கட்டினா இது. இந்த ஐயப்பன் சரணம் கொண்டு போட்டிருக்கு. இது உங்களோட நாட்டுக்கார ஒரு ஆளுன்ற கோயில் தான் தெரியும் தானே? கபிலன் அண்ணாண்டு canada வில் இருக்கிறார். நவக்கிரகம். இந்த உண்மையிலே இந்த கோயில் பார்க்க நல்லா இருக்குது. இந்த ஃபுல்லாக கோல்ட் கலர். வாங்க பார்க்கலாமோ? கோல்ட் கலர் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு. இது என்னன்னு சொன்னவ மேலே நல்லா இருக்கா?
என்ன கட்டின மேல?
அதான் ஏதோ ஒன்று சொன்னவர், அப்போ மறந்துட்டேன். மண்டபம் மாதிரியோ ஏதோ ஒன்று கட்டுறன்ற மாதிரி சொன்னவர். ஓ ஓ மண்டபம் தானோ ஏதோ ஒன்று தான் சொன்னவர். இந்த கோபுரத்தின் அமைப்பெல்லாம் வித்தியாசமாக இருக்கு பார்க்க. ஸ்ரீ சாஸ்தபீடம், கபிலன் ஃபவுண்டேஷன், canada. கொடியை தாங்க இது நடந்துருக்குது. கோயிலுக்குள்ள இதால போறது முன்னும் கேட் பூட்டி இருக்கேண்ணே.
ஆ போயிடலாம்.
இல்லை இதால போகலாம் நினைக்கிறேன். பாப்போம் போய் பார்க்கலாம் உள்ள. இங்க இதுவும் பூட்டி தான் கிடக்கு. இல்லை இதுக்கெல்லாம் போகலாம்.
போகலாம், சீல போகலான்னு தான் நினைக்கிறேன். இந்த கோயிலின் அமைப்பை பாருங்க, எல்லாம் நெருக்க நெருக்கமாக இருக்குது. இதில் மணி மற்ற ஒவ்வொருலேயும் ஒவ்வொரு இங்கே ஸ்ரீ சீரடி பாவாஜி, அடுத்தது நாகதாம்பிரான், திருநல்லூர் சனீஸ்வர பெருமாள், இதில் நாகக்கிரக குடும்பம் இருக்குது. அதே மாதிரி வசந்த மண்டபம். இந்த பார்த்தீங்களா அமைப்புகளை கிட்ட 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 பெரிய கருப்பன், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சாமி, எல்லா சாமியும் இருக்கு போல கிட்டத்தட்ட. முகப்பெருமான், வள்ளி தெய்வானை, முருகன், அட முருகப்பெருமான், முகப்பெருமான் வச்சுட்டு அண்ணாமலையார் உண்ணாமுலையாள் சமேத தரிசனம். ஆனால் எல்லாமே பூட்டி இருக்குது. பூசட்டையும் திறப்பினோன்னு நினைக்கிறேன். திருப்பதி ஏழுமலையான், இந்தியன் சுவாமி எல்லாம் இருக்கு போல. உச்சி பிள்ளை அறிஞ்ச திருப்பதி ஏழுமலை வெங்கடேஸ்வரா இது மகாவாயு வாசுதேவ ஆஞ்சநேயர். இது வந்து இதுக்குள்ளால பார்க்கலாம். இந்த ஆஞ்சநேயர் தெய்வம் மற்ற சில கூட இதில் இருக்குது. இங்கே நந்தி, இது இந்த மூப்புண்மையாக இருந்தால் அதெல்லாம் இருக்குது. ஆனால் கேட் பூட்டு நண்டோடிக்கா பின்பக்கத்தில் வந்தாங்க. ஜானை அது என்னது மாடியும் இருக்குன்னு இஞ்சு
Oh my God.
எப்படி கட்டிருக்கு பார்த்தீங்களா? அது என்ன மேலே போட்டிருக்கு?
ஐயப்பன் கோயிலுக்கு இப்படி சபரிமலை ஏறித்தான் போறது பிளான் செய்திருக்கு.
ஓ ஓ அந்த செட்டப் இல்லைண்ணே.
யா.
அந்த கடைசி நாள் தானே அது இந்தியாவுக்கு போய் செய்கிறது.
ம். யா.
ஏறுற அந்த இது மாதிரி மேலே செய்திருக்குது. ஸ்ரீ தர்மசாஸ்தா, இது ஞான வைரவர், இது மருதமலையான், இந்தியாவில் உச்சி பிள்ளையார். இங்கே நாங்கள் போனாங்க இந்தியாவில் திருச்சி உச்சி பிள்ளையார்.
ம். ம்.
அவன் அகிலாக்கோட வந்து நிற்கிறான். இந்த இதில் நான் அதில் காட்டியிருப்பேன். இதில் இந்த பூசை நேரங்கள் போட்டிருக்கு, நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். மற்ற இதில் வந்து டிக்கெட்டுகள் எடுக்கிறதுக்குரிய கவுண்டர்கள் இருக்குது. கர்மமுடம், பிரசாதம் பெருமுடம். இங்கே பிரசாதம் வேணுமா?
பிரசாதம் விபூதி அது.
இஞ்சடாக்கு பிரசாதம் பெருமுடம்.
ம்.
இதாலேயும் போகலாம் மேலே. ஒன்றுக்கும் ஒன்று ஒரு மடப்பள்ளி இந்த எல்லாம் இந்த ஆஃபீஸ் இருக்குது.
ஆனா இது வந்து உண்மையா
இந்த இருக்குது.
வாவ் இருக்கு.
இவையே தெரியுமா உங்களுக்கு?
அவட்ட அப்பா மாமா.
தெரியுமா உங்களுக்கு?
ஞாபகம் இல்லை.
பழைய ஆட்கள்.
ம்.
பினி எங்களோட ஊர்லேயே வந்து ஐயப்பன் விரதம் பிடிக்கிற ஆட்கள் செய்யலாம். இங்கே கோயிலுக்கு வரலாம்.
ம்.
இந்த இதுலேயும் மேலே ஏறி போகலாம்.
Very nice. Honestly, very nice.
ஆனால் நான் பார்த்த கோயிலுக்கே வித்தியாசமான கோயில் என்ன அமைப்பு, அந்த இடங்கள் அமைவிடங்கள்லாம் வித்தியாசமாக இருக்குது.
ஓ. ம். இந்த கோயில் எத்தனை வருஷமா கட்டின கோயில்?
எது
எங்கட புதரான
அது கட்டைக்குன்னு இப்போ கனகாலம் முதல்ல அது அப்போ.
அது எப்போ?
ஓ
ஆனா இது வெரி குயிக்கா வந்திருக்கு இந்த கோயில்.
ம் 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 சின்ன கோயில் தான், சின்ன அளவிலான் இருக்கு. ஆனால் எல்லா சுவாமியும் அடக்கி தனக்குள்ளே வச்சிருக்குங்க.
அல்லது அந்த கொடுக்குற மண்டபமோ தெரியல.
வெட்டிங் அப்பா ஒரு ஹோலண்ட மாதிரி தான் சொன்னவர். என் அமைப்பும் அந்த அமைப்பெல்லாம் இருக்குது.
ம்.
அது என்ன கேட்கணும், அந்த பில்டிங் வந்து என்ன பில்டிங் யாரும் கபில நாங்கள் தெரிஞ்சாக்களே யாரும் இருந்தா இல்லை அவரே இருந்தாலும் கமெண்ட் பண்ணணும்.
கபில ஓ, அந்த ஐயனார் கோவில் இதில் கட்டின கோயில், அதில் பக்கத்தில் இருக்கிற ஒரு கோல் ஒன்று எழும்புது.
என்ன ஆ
அது என்ன, அது திருமண மண்டபமா இல்லாட்டி சாப்பாட்டு?
ஹோல் ரெண்டு யாரும் தெரிஞ்சா சபை வைக்கிற இடமா?
யா,
சபை வைக்கிற இடமா இருக்காது. 99% கட்டாயம் திருமண மண்டபமாக தான் இருக்கும்.
அது அதில் ஒன்றும் போட்டு இல்லை.
ம் தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
யாராவது கமெண்ட் பண்ணினா நல்லா.
யாரும் தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணிக்கொள்ளலாம். குளம் பார்க்கவா?
ம்.
குளம் இதால் போனால் குளம் வரும்.
வயலுக்குள்ள ஒரு குளம்.
ஆனால் தண்ணி நிற்க மாட்டேதான் கோடை காலம் தானே நிற்கும் ஓரளவு.
தெரியல.
என்ன இதில் அதில் ஒரு கிணறு இருந்தால் பார்த்து நீங்களே, அதில் கீழே மண் போட்டு மூடுபட்டுட்டு ஆனால் தண்ணி நிற்கிது இப்போ.
ஆ. ஓ.
அது அந்த நிலத்தடி நீர் மட்டத்துக்கு கொஞ்சம் தண்ணி நிற்கிது.
ஆ.
இது என்ன கண்டு சொல்லுங்க பாப்போம்.
எது?
இந்த இது ஓ இதுல இல்லை, அந்த தேன் எடுத்து குடிக்கிறது ஞாபகம் இருக்கு இல்லையே?
இதுவா? அதுதான் இல்லை.
இல்லை இல்லை இது இல்லை இது இல்லை. இல்லை அந்த பூ தான் வரும். இந்த நல்ல வடிவான பூ வரும். இங்கே கிட்ட கிடக்கா? இங்கே கிடக்கு. இந்த
இங்க எதுக்கு கும்பமா இருக்கு?
ஓ இங்கே நல்ல வடிவான பூ. பூசணியா?
ம்.
ஓ பூசணி. நீங்கள் வந்து வயல் செய்ய நீங்களா?
ஓ, அது ஐலாண்ட் அப்பா தான் செய்துவேன்.
அப்பா உங்களோட குத்தகைக்கு.
ம்.
இங்கே பூசணி இருக்கு. இங்கே நல்ல வடிவா இருக்கு.
வயலும் காணில.
இணையம் பிடுங்கி இருப்பினம் ஏன்னா வளர்ந்துட்டு இருக்கு கண்டு நல்லா. இந்த மஞ்சள் எல்லாம் அடிக்க வலிக்கிட்ட இல்லை, இல்லை அறுவடை முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா பெரிய தாம்பிரான் கோயில். இது நல்ல பெரிய கோயில் என்ன, அகண்ட கோயில். இந்த தூரத்தில் நல்ல ஒரு பெரிய கோயில்.
எல்லா இடமும் கத்தடி கண்டு பழுதாக்கும்.
எல்லா இடமும் கத்தரிக்கண்டு பழுதா போச்சு. நோய் தொற்று பிடிச்சா டக்குன்னு பரவிடுங்க. நான் அதுக்குள்ள ஏதாவது அறுவடை செய்திருப்பினா பிடுங்கக்கூடியதில் பிடுங்கிருப்பினா தொட்டு ரெண்டால டக்கு டக்குன்னு முடிஞ்சிருக்கும். வளர்ந்துட்டு ரெண்டா. இந்த மிளகை பழுத்துட்டு நல்ல சிவப்பு கலர் பிடிங்கி தரது.
ம். ம்.
ஷுவர் மிளகை சாப்பிடுவீங்கன்னா பிடிங்கி தரேன்.
என்னது?
குளத்துக்கு தண்ணிய காண இல்லை சொன்ன மாதிரி. ஆனா ஏதோ ஒண்ணு விலையிலோ. தாமரையோ இங்க அந்த மரத்துக்குள்ள இருக்க மாதிரி
இல்லையா?
இல்ல படந்துட்டுது. அந்த மரத்துக்குள்ள இருக்க நல்லா இருக்குமே பின்னேற டைமில்.
ம். அதிக நித்திரம் உள்ளெல்லாம் பாம்பு வந்து தலையில நின்று ஆடும்.
சி விழுகிறதுக்கு உரிய.
இந்த இதை எடுங்க, க்ளோஸ் அப் மிளகா.
இங்க இருக்கு. இந்த இதுக்கெல்லாம் பூத்து குலுங்குது. பூத்து இல்ல காய்ச்சி குலுங்குது. இந்த நல்ல மிளகாய்கள். அதே மாதிரி இங்க ஒரு நல்ல மரம். இந்த இளைப்பாறதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். இதுக்கு வந்து பின்னேற டைமில் இருக்க குளம் இதுக்கு புதை மினி கால்.
மணக்குது. நுழம்பு வந்தா நல்லா.
அதான் மெயின்டைன் பண்ணணுமே. எல்லாரும் குப்பை கொட்டி வைக்கணும், கொட்டுவதை தவிர்க்கவும். ஒரு சுவாமியை பார்த்துட்டு மற்ற சுவாமி பார்க்கட்டு கோவிப்பாரல்லோ. அப்புறம் நீங்க படுத்திருக்கே வேறும் பெரிய சாம்பிரானா நாகம் தானே, நாகத்தோட சம்மந்தப்பட்டதல்லோ. உங்களை விட்ட வர புடையன் மாறுது. இங்கே ஒன்றும் இல்லை. நீங்க பாம்பு பார்க்க போறீங்களா?
இல்ல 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 இல்ல
நாக பாம்பு பார்க்க போறீங்க. காட்டுறேன் உங்களுக்கு, பயப்படாம வாங்க, ஒருக்கா வாங்க. இல்ல இல்ல வாங்க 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 வாங்க, காட்டுறேன். வாங்க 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 வாங்க. ரெடியா? பிங்க் கலரா? அது இல்ல, வாங்க காட்டுறேன். அதெல்லாம் பாக்குறதெல்லாம் கொடுத்து இல்லை, நான் பயந்து போனேன். பின்னுக்கு என்ன தொட்டி மாதிரி கிடக்கானு பார்த்தேன். கிணறு பிங்க் கலர் வந்து பார்க்க பயமா இல்லை. ஆனா இந்தியால ஒரு ஆள் இருக்கிறார். இந்த பாம்பு, நாக பாம்பு. இல்ல பெரிய ஒரு மரம் வந்து அகலத்தை பாருங்க. ஆமா, மரத்தின் அகலத்தை பாருங்க, பயங்கரமா இருக்கு. இல்ல இல்ல, அது ஆலமரம் தான், ஆனா சின்னன். இது அகலம் அந்த பெருக்க மரத்தை விட அகலமா கிடக்கப்பா பார்க்க. எங்கடா அந்த இலங்கையில அந்த பெரிய மரங்களை இது மண்டா போடலாம் போலடாக்கு, அப்படி பெருசா இருக்கு இங்க. அதான் நீங்க ஒரு ஆள் வந்து நின்றீங்கன்னா அது அளவு காட்டலாம். இல்ல அவன் பயப்படுறான். ஏன் சொல்றேன்டா, இந்த இதுல நார்மலா வீடியோல நீங்க பாப்பீங்க தானே, பாக்க அது மரம்னு தெரியும். ஒரு ஆள் நிக்க அவையோட கம்பேர் பண்ணி காட்டலாம். உங்களோட எத்தனை மடங்கு இல்லைங்களே. இந்தா வாண்டு எத்தனை மடங்கு பெருசுன்னு பாருங்க மரம், அவ்வளோ பெரிய மரம். இப்படி வளர்ந்துட்டேன்னா எத்தனை வயசு இருக்கும் இதுக்கு? நூற்றுக்கணக்கு மேல இருக்கும். இந்த பாம்பு நாகத்தை பார்த்தா அவ பின்னுக்கு விரைவினவாம் உங்களுக்கு பின்னுக்கு. அது பயம் பாம்பு. ஐயோ கோயில் கிணறு. ஆமா, இந்த வியூ நல்லா இருக்கு. எனக்கே ஆசையா இருக்கு. இப்பதான் அங்கே வெளிநாடுக்கார இதுக்கு விரும்புறவே இந்த வீடியோக்களை பார்த்து. டிவியில பார்க்க நல்ல பிரம்மாண்டமா இருக்கும், நேர பார்க்கணும் போல இருக்கும், நல்ல வடிவா இருக்கு. நாங்க வந்த டைமும் சரியான டைம். இந்த சிவன், சிவபெருமான் தூரத்துல நைஸா இருக்கா காத்து, டைம் அப்படி. இதெல்லாம் உழுதுட்டு பாம்பு வந்துருப்பினோம். இதுல மரவள்ளி கிழங்கு சுத்தி நாட்டு இருக்கு. ரெண்டு கேட்டா வினலுக்கான் என்ன இருக்கு? ஓ ஓ இது சோளம். இந்த அதுலேயும் இருந்தது நாங்க விரைக்க. இதுல இந்த ஆங்காங்கே நட்டு இருக்கு. இந்த சோளம் நட்டு இருக்கு. இப்ப சீசன் தானே, நல்ல காத்து வருது. ஆமா, எங்களுக்கு நல்லா இருக்கு. வீடியோலாம் சும்மா படுற சத்தம். நல்ல நல்ல பெரிய மரங்கள் இருக்குது. இறைச்சிருக்கேன். இந்த நான் சரியா ஆழம் வேணாங்கிறப்பா. நல்ல பெரிய வரப்பு காணி. இந்த பெரிய வயல், பெரிய தேசம்
ம். பெரிய வயலில் ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு தட்டு
இருக்கு. மற்றது நிறைய ஊர் இதுக்கு கலந்து இருக்குது. இது வடல் எடுப்பு, அங்கே நிச்சயம் வேற சித்தானிக்கு ஜாயிண்ட் இருக்கு, சங்கானைக்கு ஜாயிண்ட் இருக்குது. நிறைய ஏரியாக்களுக்கு இந்த வயல் ஜாயிண்ட் இருக்கு. பண்டத்திரு பிஞ்சால மற்ற பக்கம் இப்படி பெரிய அளவு தொகையான வயல் இது. நிறைய ஊர் சேர்ந்து இருக்கிற வயல்லாம் இது. எல்லா ஊருக்கும் இந்த வயல் அப்படியே போய்கொண்டே இருக்கும். இந்த அவ்வளோ ஏக்கர், இவ்வளோ பெரிய வயல். நேராக வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இந்த பெரிய கடல் தேசம் மாதிரி இருக்கும் பார்க்க. இந்த மணி சத்தம் கேட்க நல்லது, பாம்பு வராது இரவுல. இந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷத்துக்கு மேலே வந்தேன் நான். அதுக்கு பிறகு பாம்பு பாரு. இதில் 1 2 3 4 5 6, இஞ்சால 3, அதுமாதிரி அங்கால 3 6 8. அன்னைக்கு 8 திசைக்கு 8 பாம்போ அப்படி இருக்க மாட்டோம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இவ்வளோ பெரிய மரம் அப்போ அந்த மரத்துக்கு இடையில சும்மா நான் பெருக்க மரம். நான் இது கொஞ்ச நாளைக்கு புங்குடுதீவில காட்டியிருந்தேன். நான் சீரியஸாக சொல்ல போனால் அதை விட அகலம் இந்த மரம். நான் நினைக்கிறேன் இதுக்கு 2 மரம் கலந்துருக்கு. இது ஒரு மரம், இது புளிய மரம் நினைக்கிறேன். அதே மாதிரி இதுக்கு ஒரு மரம் கலந்துருக்கு. இந்த அதான் அந்த அகண்டு வந்திருக்கு. அந்த அந்த மரத்துக்கு நடுவில் இன்னும் ஒரு மரம் போகுது. இந்த இவ்வளோ பெரிய மரம் அப்பா, என்ன அகலம் வந்து பாருங்க. இந்த பெட்டுக்க மரம் மாதிரி பெரிய மரம். எதை காட்டுறது? புளியோ? புளி புளியோ புளி. அந்த மரத்துக்கு நடுவுல புளி வருது. இந்த அந்த மரம் இந்த மேல அந்த தண்டும் நல்ல மொத்தம். இந்த மேல போறது அவ்வளோ மொத்தம். சரி, நீங்க சாப்பிடுங்க.
நீங்க No, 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 I don't.
விருப்பம் இல்லையா? உண்மையா விருப்பம் இல்லையா?
No.
நீங்க எப்படிங்க? நான் சாப்பிடுறேன். நல்லா இருந்தா உடனே சாப்பிடுறேன். ஓகே, சாப்பிடக்கூடிய.
இனிப்பு புளி
புளிதான் வளமையா ஒன்று. ஏ வயிற்றுல அடிக்குமா?
வயிற்று கசைக்கும். இல்லை இல்லை, வயிற்று.
நான் முந்தி அம்மா காய போடுறோம், அம்மா நைஸா எடுத்து சாப்பிடும்.
ம். அங்க இருக்குது ஒரு இது முழுக்க.
நல்ல புளியா இருக்கு, நல்லா இருக்கு.
கொஞ்சம்.
இது ஒன் வே. நீங்களே ஒன் வேக்கலால விட்ட நீங்கள்.
இல்ல, நாங்க வந்த வாழவுல அதால வந்திருக்கோம்.
இதுகளுக்கு புல்லு தாங்களா கூட. canada ல இருந்து வந்து அட்வென்ச்சர் ட்ரிப் எப்படி இருந்த அனுபவம் உண்டாக்கி உங்களுக்கு?
நல்லா இருந்தது, இப்ப நல்லா இல்ல.
Are you satisfied?
ஆனா இப்ப இல்ல.
இப்போ இல்லையே. ஏன்?
இது என்ன அது புல்லுவெல்லாம் காடலுக்கு கொண்டு.
அது வாழ்க்கை பயணம் பண்றது சில சில மேடு பள்ளங்கள் தடங்கல்களை தாண்டி தான் செல்லும். அது முடிவில் ஒரு நல்ல இது வரும், நல்ல முடிவு கிடைக்கும்.
ம் ம்.
அம்மா ஒரு ஆள் இல்லை, நான் பாம்பு பார்த்து
என்ன எங்க கண்டதா?
அங்கேயோ 8 பாம்பு, 8 பாம்பு, நான் பாம்பு அங்க அந்த கோயில்ல.
அங்க ஆ எங்க உண்மையாகும்.
ஓ, ஒன்று பிங்க் கலர், ஒன்று கருப்பு கலர், ஒன்று பச்சை கலர்.
அதான் அந்த இது கோயில்ல.
இவாக்கு நான் சொன்னான் வாங்க உங்களுக்கு நான் பாம்பு காட்டுறேன்னாக்க பக்கம் வேற இல்ல இல்ல நான் வர மாட்டேன். அப்புறம் சிலியண்டா அப்புறம் தான் வந்தவா. ஆனா அதுக்கு நாகம் மாறாதானே, அதானே நாகதான் பிரான். எந்த இடம், எந்த இடம்? சுவிசோ கண்டுபிடிக்கலையோ? எந்த இடம்?
எது எந்த இடம்?
நீங்க தான்.
நான் இங்க வடவிய பக்கத்துல கிட்ட
நாங்க canada ல இருந்து வந்த நாங்கள் ஒன் வேக்கிலால வந்துட்டோம்.
நாங்க வடைய
வரைக்கும் ஹைவே, முதல் ஹைவே வரைக்கும் ஒன் வேக்கில் விட்டுட்டோம்.
நாங்க வடைய தான்.
உங்களை தான் கேட்கும். இதுல எங்களை காணி, பழைய காணி அது எல்லையே காட்டுங்க பாப்போம். மறந்துட்டீங்களே, எல்லாம் ஒரே மாதிரி கிடக்கு. இந்த இது உழுது இருக்கிறது அங்கால் ரெண்டாவதோ
அடுத்தது அதுக்கும் அங்கால அதுக்கும்
பாருங்க, இது அது அங்கால் அதோ நீட்டு இஞ்சாலே இல்லை.
அதுக்கும் அந்த நீட்டு இல்லை, நாலு துண்டு வேற
ஓகே, இப்போ பார்த்தா அந்த வீடியோட முடிவுக்கு வந்துட்டோம். இனி எப்போ திருப்பி வருவீங்க வயலுக்கு?
வயலுக்கு மேபி இப்பவே பாய் செல்லுவோம்.
நீங்கள் இந்த வயல் நீங்கள் வீடியோவில் பார்த்தா இப்போ நேராக காட்டியாச்சு.
ம்.
ஆக முதல்ல நீங்கள் நேராக பார்த்து நீங்கள் அது வேற. சரி, உங்களுக்கு எப்படி இந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
தானே வயலுக்கு
அதான் நாங்கள் வா வயலுக்கு வரலாம் நியாயம் இருக்கு. இத்தனை வருஷத்துக்கு பிறகு வா என் வந்து வாங்க
அவ தனியா வர நடுவுறது தனியா
அவ வர்றேன்.
தனியா துணைக்கு வரான் தாளம் பாக்கு
அவ இங்க வாரம் அவக்கும் வயலுக்கு கிட்டத்தட்ட 13 14 வருஷம் இருக்கு தான் வந்து
இல்ல முந்தி வாரவா
முந்தி இருக்கா
அப்ப.
இடையில பார்க்க.
சும்மா பாக்கட்டிய சம்பளம் உள்ள கிராமக்காரர்கள் ரெண்டு பேரும் இந்த பனங்கீரை
ஆஹா உண்மையிலே வந்து ஒரு நல்ல அனுபவம் இருந்தது. என்ன நாங்கள் அந்த டைம் அப்படி இல்லை, நல்லா காற்று வெயில் இல்லை, எல்லாமே நல்லா இருந்தா. நீங்கள் வயல் பார்க்கணும்னு ஒரு 5 காலுக்கு புறம் வலிக்கணும். மறக்காம வீடியோ எப்படி இருந்தாலும் கூட கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கை பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறுவது jaffna. முடிக்க போறேனே, முடிக்கடா. என்ன மாதிரி ஒரு மாதிரி நான் நண்டு உடைச்சிட்டேன்.
உண்டா உடைச்ச நண்டு
நீ நான் ஒரு மாதிரி நோடி முடிச்சிட்டேன்டா சொன்ன மாதிரி.
நான் டக்குன்னு முடிச்சிருந்தனால.
என்னது போனேன் மாங்காய்க்கு நீட்டி போட்டு போனேன். நைஸா ரெக்கார்ட் ஒன்னாயினோட போனதான் பாத்தியோ. கடைசியா கூழ் குடிச்ச நீங்க?
உலகில் முதல் தடவையாக
டான் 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 டான்.
ஆல்ரெடி யாரோ கமெண்ட் பண்ணிருக்கிறாங்க, நீங்க நானும் லக்கி எல்லாம் வாங்கினா.
என்னண்டு? அது உண்மை. அது பாக்கிக்கா வீடியோல கமெண்ட் பண்ணுவாங்க, அது உண்மையே தானே. வேற மக்கள்கிட்ட பாரு.
கருக்கு மட்டை கொண்டு வா, நான் நெஞ்ச கிழிக்க போறேன்.
தேடி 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 இறால் இல்லாமல் எடுத்தது.
ஓ
அதெல்லாம் நீ எடுத்து சாப்பிட்ற எனக்கு முன்னாடி சந்தோஷமா இருக்கு.
சரி.